Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற The Chennai Silk தாங்க வந்திருக்கோம். சென்னை சில்க்ல இப்போ ஆடி ஆஃபர்லாம் முடிஞ்சு அடுத்த சீசன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இப்போ திவாலிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஃபியூ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபெஸ்டிவலுக்கு தகுந்த மாதிரி கிராண்டான சில்க் Sarees பார்க்க போகிறோம். 2 பீஸ் செட் கலெக்ஷன். இதில் நீங்கள் எந்த 2 பீஸ் எடுத்தாலும் 2000ங்க. அதுவே நீங்கள் சிங்கிளாக எடுத்தால் நான் ரேட் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே சாஃப்ட் சில்க் saree. So வேர் பண்ண கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மிங்கிறதுக்கோசரம் நீங்கள் வந்து குவாலிட்டி எப்படி இருக்குமோன்னு யோசிக்க தேவையே கிடையாது. ரொம்ப யூனிக்கான கலர்ஸில் ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நிஜமாக ஒரு ஒரிஜினல் சில்க் சாரியில் கூட இந்த கலர் காம்பினேஷன் கிடைக்குமான்னு தெரியாது. அந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸில் இன்றைக்கி நிறைய Sarees காட்ட போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அழகான ப்ளூ வித் உங்களுக்கு dark blue with copper sulphate blue. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் இருக்க சில்க் சாரீஸுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது பாருங்களேன். நல்ல ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக நான் காட்டின சாரீ எல்லாமே, நான் செலக்ட் பண்ண சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிஜமாக 1000க்கு இது ரொம்ப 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 வேர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். அங்கே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் கூட அதுதான் பேசிகிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, இந்த சாரீ வந்து இந்த ப்ரைஸ்க்கு நிஜமாக ரொம்ப சூப்பர் தான் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் யாருக்காவது கிஃப்டாக வாங்கி கொடுக்கணும், இல்லை உங்கள் பர்பஸ்க்கே வாங்கணும், நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த சாரீ நீங்கள் ஒரு சாரீ தனியாக வாங்கினீங்கன்னா 1195க்கு வாங்கணும். ரெண்டு சாரீ வாங்கினீங்கன்னா நீங்கள் 2000க்கு வாங்கிக்கலாம். அடுத்து இந்த கலர் காம்பினேஷன் பாருங்களேன். ஒரு மாதிரி ஆஷ் கலர் வித் பீச் கலரில் சில்வர் ஜரி போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே ஒரிஜினல் சில்க் சாரி மாதிரியே இருக்குங்க. அந்த மாதிரி அழகான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்து இது பாருங்கள், navy blue with pink combination. நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே ரெண்டு சாரி வாங்கும்போது 2000, ஒரு சாரி வாங்கினா 1195. அழகான 2 டோன் சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் அண்ட் பர்பிள் 2 டோனில் பார்டர் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ அண்ட் கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரீங்க, அட்டகாசமாக இருந்துச்சு. வேர் பண்ணவும் ரொம்ப கம்ஃபர்ட் அண்ட் முக்கியமாக அதோட ஸ்டஃப்பை நான் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ சாஃப்ட்டு. சாஃப்ட் சில்க் கூட இப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. எப்படிரா இந்த ப்ரைஸ்க்கு ஒரு 1000 ரூபாய்க்கு இவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிஜமாக எனக்கும் தோணுச்சு. நான் சொல்கிறத விட கஸ்டமர் சொன்னால் கண்டிப்பாக நம்ம நம்பித்தானே ஆகணும். கஸ்டமர் வந்த கஸ்டமர்ஸே பார்த்து பார்த்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க, எடுக்கவும் செஞ்சாங்க. அடுத்தது இந்த காம்பினேஷன் பாருங்கள், ஒரு மஸ்டர்ட் வித் மெஜந்தா பார்டர். அதுவும் அந்த பார்டர் குட்டி பார்டருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அதை விட என்னால் நம்ப முடியாத விஷயம், கலர்ஃபுல்லாக இந்த பல்லு பாருங்கள். நான் நினைக்கவே இல்லை இப்படி ஒரு பல்லு இதுக்கு கொடுத்துருப்பாங்க இந்த சாரிக்குன்னு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. கலர் அவ்வளோ வைப்ரண்ட்டாக செம்ம பியூட்டிஃபுல் கலர். இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா நிஜமாக எங்கே வாங்கினதுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி யூனிக்கான காம்பினேஷனில் நம்ம சென்னை சில்கில் ஏகப்பட்டது இருக்குது. அதில் தான் சிலது காமிச்சிட்ருக்கேன். அடுத்தது பாருங்கள், light green with blue, blue green combination பிடிக்காத ஆளே இருக்க முடியாது. நான் ஜஸ்ட்டு சொல்கிறேன், ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பல்லு கிராண்டான ப்ளூ கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே மைல்டு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. செம்ம ப்ரிட்டியான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக சரியோட செம்மையாக இருக்குது.
எல்லா சாரீஸுமே கிராண்டான sarees தாங்க. நான் சொல்ல மாதிரி இதெல்லாம் கிஃப்ட் சாரீக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இந்த சாரீ பட்டு சாரீ அப்படின்னுங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு சாஃப்ட் சில்க் அப்படிங்கிறனால வேர் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு ஷிஃபான் சாரீ வேர் பண்ணால் என்ன ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த கம்ஃபர்ட் இந்த சாரியில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது இந்த ப்ளூ கலர் சாரீங்க. இது வந்து அழகாக உங்களுக்கு செல்ஃப் பார்டர் கொடுத்துருக்காங்க. பட் இதோட பல்லு பாருங்களேன், இதுவும் அழகான காம்பினேஷன், அதிகமாக பார்க்காத ஒரு combination. Copper sulphate blue with உங்களுக்கு அழகான இந்த கலர். ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டார்க் மரூன் காம்பினேஷன், ப்ரௌன் அந்த மாதிரி கூட சொல்லலாம். ப்ளூ மரூன் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பல்லு டூ டோனில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருந்ததுங்க நிஜமாக. எப்படா 1000 ரூபாய்க்கு இவ்வளோ அழகாக டிசைன் பண்ணுறீங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது நிஜமாக. ஒவ்வொரு கலரும் பார்க்க பார்க்க அவ்வளோ யூனிக்காக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்து இந்த மோஸ்ட் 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 ஃபேவரட் சாரீங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா நிஜமாக சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரிஜினல் சில்க் சாரீஸில் கூட இப்படியெல்லாம் உங்களுக்கு கலெக்ஷன் கிடைக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் இது பாருங்களேன், அப்படியே பார்க்க அப்படியே ஒரிஜினல் பட்டு புடவைலாம் கொஞ்சம் நீங்கள் நல்லா காஸ்ட்லியாக எடுத்தீங்கன்னா எவ்வளோ விலை கொடுத்து எடுப்பீங்க, அந்த ஒரு லுக் இந்த சாரீஸில் எல்லாமே இருக்குங்க. அது மெயினாக இந்த சாரியில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கலர் காம்பினேஷன். பாடி ஃபுல்லாக பிங்க் அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா அழகான கோல்டன் சாரீ அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நார்மலாகவே இந்த ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும், பார்க்க ரிச்சாக ராயலாக தெரியும். அந்த மாதிரி சாரீஸ் தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன், நல்ல ஒரு grey colour with maroon and பார்டரில் பார்த்தீங்கன்னா பிங்க்கும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அழகாக இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஜரி பேட்டர்ன் ஹெக்ஸகான் பேட்டர்னில் போட்டிருக்காங்க. அண்டு நல்லா ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. சான்ஸே இல்லை இந்த சாரியெல்லாம் இந்த ப்ரைஸ்க்கு இனிமேல் வருமானு கூட தெரியாது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளிக்காக போட்ட ஸ்பெஷல் கலெக்ஷன் தாங்க இது. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சாரீ இது பாருங்க, நல்லா கிரே வித் மெஜந்தால செம்ம அழகான காம்பினேஷனுங்க. இது எந்த சாரீ எடுத்தாலும் ரெண்டு எடுத்தீங்கன்னா 2000, அதே ஒன்று எடுத்தீங்கன்னா 1195. கிரே காம்பினேஷனில் பார்டர் பார்த்தீங்கன்னா மெஜந்தால டெம்பிள் டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் இதுதான் பல்லுவாக கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா பேபி பிங்க்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்காக இருந்ததுங்க நிஜமாக. நான் யோசிச்சே பார்க்கல மெஜந்தா பல்லு வரும்னு நினச்சேன், பட் பேபி பிங்க்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி யூனிக் யூனிக் காம்பினேஷன் நிறைய இருக்குது. போனீங்கன்னா வாங்காமல் வர மாட்டீங்க, அந்த அளவுக்கு அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப ராயல் கலர்ஸுங்க. அடுத்தது பாருங்கள், லாவெண்டர் வித் உங்களுக்கு பார்டரில் நல்ல பர்பிள் டார்க் ப்ளூ மாதிரி காம்பினேஷன். பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரி லுக்கில் இருக்குங்க. நிஜமாக சொன்னால் நம்பவே மாட்டீங்க. அவ்வளோ கிராண்டான பல்லு, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ பட்டு சாரி தோற்று போயிடும். இது பக்கத்தில் நீங்கள் பட்டு சாரி கொண்டு வந்து வச்சிங்கன்னா எது பட்டு, எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட் அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு அழகான சாரீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறதும் ரொம்ப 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 அழகான ப்ளூ வித் க்ரீன் காம்பினேஷனில் சூப்பரான சாரீ. ரெண்டு சாரீ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 2000க்கு வாங்கிக்கலாம். அதுவே ஒன்று வாங்கினீங்கன்னா 1195க்கு வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ரிமைண்டர் தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது பிரிச்சே பார்க்கணுன்னு எனக்கு ஆசை வந்துருச்சு. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரீ, க்ரீனில் பல்லு அண்ட் கீழே சரி பார்த்தீங்கன்னா கோல்டன் சாரீ கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க, சான்ஸே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சென்னை சில்க் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கான நம்பர் வீடியோ ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye.